தமிழில் கிரைம் பாக்கெட் நாவல்கள்னு சொல்லப்படுற பல்ப் நாவல் எழுத்தாளர்களில் முக்கியமான இடம் வகிக்கிறவர் தான் எழுத்தாளர் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள். இயக்குனர் A.Venkatesh அவர்களுடைய இயக்கத்தில் 1996 வெளியான மகாபிரபு படம் மூலமாக சினிமா உலகுக்கு அறிமுகமான பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் தொடர்ச்சியாக 2001 சாக்லேட், 2002 பகவதி, 2004 ஏஐ, 2008 சிங்கக்குட்டி, 2009 மலைமலை, 2010 வாடா மாஞ்சாவேலு, 2015 கில்லாடி அப்படின்னு இயக்குனர் A.Venkatesh அவர்களுடைய படங்களில் ஒர்க் பண்ணார். இந்த காம்போ தமிழ் சினிமாவில் ஒரு கமர்ஷியல் மசாலா காம்போ அப்படின்னே சொல்லலாம். A.Venkatesh அவர்களுடைய காம்போ மட்டும் இல்லாமல் 1997 இயக்குனர் சிவகுமார் இயக்கத்தில் வெளியான ரெட்டைச்சடை வயசு, 1998 முதன் முதலாக Thalapathy Vijay anti hero role play பண்ண இயக்குனர் வின்சென்ட் செல்வா அவர்களுடைய பிரியமுடன், சாமானிய மக்களோட அவலங்களை யதார்த்தமாக சொல்கிற இயக்குனர் பாலாஜி சக்திவேல் அவர்களுடைய இயக்கத்தில் 2002 வெளியான அவரது முதல் படமான சாமுராய், அதே வருடத்தில் இயக்குனர் ஜவஹர் இயக்கத்தில் வெளியான மாறன் அப்படின்னு தொடர்ச்சியாக வசனகர்த்தாவாக இயங்கினார். மறுபடியும் 2004 இயக்குனர் செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான காதல்.com, 2007 இயக்குனர் சுரேஷ் இயக்கத்தில் வெளிவந்த சபரி, அதே வருடத்தில் இயக்குனர் செல்வா அவர்களுடைய இயக்கத்தில் வெளியான நான் அவனில்லை, 2008 இயக்குனர் ஆர். கண்ணன் இயக்கத்தில் வெளியான ஜெயம் கொண்டான், மலையாள இயக்குனர் ஜெயராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த சில நேரங்களில், VS துரை இயக்கத்தில் வெளியான நேபாளி அப்படின்னு தன்னோட எழுத்து பணியை தொடர்ந்தார். 2009 மறுபடியும் இயக்குனர் ஆர். கண்ணன் இயக்கத்தில் வெளியான Kanden Kadhalai, இயக்குனர் செல்வா இயக்கத்தில் வெளியான நான் அவனில்லை 2 அப்படின்னு தொடர்ந்தார். 2011 மறுபடியும் ஆர். கண்ணன் இயக்கத்தில் வெளியான வந்தான் வென்றான் படத்தில் ஒர்க் பண்ணது மூலமாக A.Venkatesh க்கு அப்புறமா பட்டுக்கோட்டை பிரபாகர் கூட அதிக முறை கூட்டணி சேர்ந்தது இயக்குனர் ஆர். கண்ணன் தான் அப்படிங்கிற விஷயம் உருவாச்சு. அதுக்கப்புறமா 2015 இயக்குனர் RS Senthilkumar இயக்கத்தில் வெளியான Kaaki Sattai, 2018 இயக்குனர் அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் வெளியான Imaika Nodigal அப்படின்னு புதுயுக இயக்குனர் படங்களையும் தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணார். இப்படி இவ்வளோ படங்கள் வசனகர்த்தாவாக ஒர்க் பண்ணியிருந்தாலும் 2003 வெளியான கன்னட படமான ராங் நம்பருக்கு மட்டும்தான் கதை எழுதியிருப்பார். அந்த படத்துடைய இயக்குனர் NS Shankar. அதுக்கப்புறமா 2019 வெளியான மறைந்த இயக்குனர் KV Anand அவர்களுடைய Kaappaan படத்துக்கு கதை மற்றும் திரைக்கதை எழுதியிருப்பார். மறுபடியும் 2022 JD Cherry அவர்களுடைய இயக்கத்தில் த லெஜெண்ட் படத்துக்கு வசனம் எழுதினார். கடைசியாக 2024 வெளிவந்த அந்தகன் படத்துலையும் டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணியிருப்பார். இந்த படத்துடைய இயக்குனர் தியாகராஜன் அவர்கள். இப்படி சினிமாவிலையும் பல்ப் நாவல் உலகத்திலையும் சக்ஸஸ்ஃபுல் ரைட்டராக இருக்கிற எழுத்தாளர் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் இன்னும் பல படைப்புகள் மூலமாக எழுத்துலகத்தில் வெற்றிகரமாக நீடிக்கணுன்ற என்னுடைய கருத்தை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச எழுத்தாளர் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்களுடைய சினிமா பயணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் 7 Minute Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.